கவர்மெண்ட் ஸ்கூலு பக்கத்தில் வந்து ஒரு கிணறு வந்து திறந்த வெளியில் இருக்குது. ஸ்கூல் பசங்கள்லாம் எட்டி பார்க்காங்க, உள்ளே விழுகிற மாதிரி ரொம்ப அபாயமாக இருக்குன்னு சொல்லி சிஎம் செல்லுக்கு, சிஎம் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு மனுவெல்லாம் கொடுத்துருக்கோம். கலெக்டருக்கு மனு இது பண்ணியிருக்கோம். மாநகராட்சிலையும் சொல்லியிருக்கோம். ஆனால் இம்புட்டு சொல்லியும் கவர்மெண்ட் ஸ்கூலாக என்னன்னு தெரில, கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கிறனால நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்களா என்னன்னு தெரில. இப்போ வரைக்கும் ஒரு நடவடிக்கை கூட எடுக்கல. ஏதோ பேருக்கு ஏதோ சுற்றி வேலி வச்சுருக்காங்க. அந்த வேலியும் இன்றைக்கி உள்ளே விழுந்து ஃபுல்லும் இது இந்த டேங்க்லேருந்து வர்ற தண்ணியை ஃபுல்லும் கிணத்துக்குள்ளே விட்றாங்க. அந்த கிணத்துக்குள்ளே விட்ற தண்ணி ஃபுல்லு ஓவர் ஃபுல்லாகி ஃபுல்லும் வெளியே தண்ணி எல்லாம் வெளியே வந்து ஸ்கூலு வாசல் ஃபுல்லாக இவ்வளோ நேரம் தண்ணி, ஸ்கூல் வாசலை எல்லாம் தண்ணியாக பெருகி போய் வார்கால் இல்லாமல் ஃபுல்லும் பசங்க விளாட்ற கிரவுண்டில் போய் தண்ணி ஃபுல்லும் தேங்கி நிற்கி. இதுக்கு வந்து இந்த இதுக்கு வந்து ஒரு மூடி போட்டு கொடுங்க, மூடி மாதிரி அமைச்சு கொடுங்கன்ட்டு எவ்வளவோ தடவை வந்து மாநகராட்சிக்கோ இல்லை கலெக்டர் ஆஃபீஸுக்கோ சிஎம் செல்லுக்கோ எவ்வளோ தடவை மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. விருதுநகர் மாவட்டத்தில் வந்து 7 கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து பூட்டியிருக்காங்கன்னு நேற்று வந்து நியூஸ் போடுறாங்க. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஒரு இஷ்யூனா நடவடிக்கை எடுக்கிற கவர்மெண்ட்டே தயங்குது. பின்ன எப்படிங்க வந்து பேரண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து சேர்க்கறதுக்கு வந்து முன் வருவாங்க? கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கத்தில் ஒரு இவ்வளோ இஷ்யூ நடக்குன்னு சொல்லி ஒரு மனு கொடுத்தா, இல்லை ஏன்னா ஒரு மக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் அதுக்கெல்லாம் கவர்மெண்ட் வந்து நடவடிக்கை எடுத்தாதாங்க பேரண்ட்ஸே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு வந்து முன் வருவாங்க. கவர்மெண்ட் இவங்க செத்தா சாகுறாங்கன்னு ஏனோ தானோன்னு விட்டால் பேரண்ட்ஸ் கூட கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்க யோசிக்கத்தான் செய்வாங்க. ஸ்ட்ரென்த்தும் கம்மியாகும். நீங்கள் எப்பவும் போல் கவர்மெண்ட் ஸ்கூலை தான் ஸ்கூலெல்லாம் மூடத்தான் செய்வீங்க. இது வந்து தொடர்ந்து நடக்கிறது தான். முடிஞ்சால் அந்த கிணறுக்கு வந்து மூடி போட்டு கொடுங்க. இல்லை இந்த ஸ்கூலையும் மூடுற மாதிரி இருக்குன்னா அதுக்கு என்ன நடவடிக்கை எடுங்க.